ஓம் சாந்தி. நான் நினைவு சுரூப ஆத்மா. நான் பயமற்ற ஆத்மா. நான் பரமாத்மாவின் அன்பில் மூழ்கியிருக்கின்ற ஆத்மா. இப்பொழுது பிடிய அளவு உலகிய வருமானத்திற்கு பின்னால் நமது நேரத்தை வீணாக்காமல் இருக்கின்றோம். இப்பொழுது நாம் தந்தையின் உதவியாளராக ஆகி தந்தையின் பெயரை வெளிப்படுத்துகின்றோம். புத்தியில் சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தின் சதா நினைவு இருப்பதால் நினைவு செய்யும் நேரத்தில் புத்தி எங்கும் அலையாதிருப்பதால் புத்தியில் வீண் சிந்தனைகள் வராதிருப்பதால் புத்தி ஒருமுகத்துடன் இருப்பதனால் எனது குஷியின் அளவு அதிகரிப்பதால் ஞான மார்க்கத்தில் நம்முடைய பாதம் முன்னேறிக்கொண்டே செல்கின்றது. நாம் இப்போது சிவாலயத்தில் இருக்கின்றோம். இப்பொழுது சிவ தந்தையும் நினைவுக்கு வருகின்றார். சொர்க்கத்தின் நினைவும் நமக்கு வந்துவிடுகின்றது. தந்தைதான் சிவாலயத்தை ஸ்தாபனை செய்கின்றார். சுகதாமத்தை தான் நாம் சிவாலயம் என்று அழைக்கின்றோம். அந்த சிவாலயம் அமைதிக்காக, இந்த சிவாலயம் சுகத்திற்காக.
தந்தை கூறுகின்றார், மன்மனா பவ என்று. இவ்வாறு நினைவு செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அழிந்து கொண்டே இருக்கின்றது. நாம் எவ்வளவு நினைவு செய்கின்றோமோ எந்த அளவிற்கு அந்த அளவிற்கு நம்முடைய பாதங்கள் முன்னேறுகின்றன. நாம் சேவையில் இருப்பதால் சேவையை அதிகப்படுத்துவதற்காக சிந்திக்கின்றோம். பிடியளவு கொண்டைக்கடலையிலிருந்து விடுவிப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். நாம் இந்த ஞானத்தை படித்துக் கொண்டிருந்தால் நம்முடைய புத்தி திறக்கின்றது. நாம் இப்போது மனிதர்களை இந்த குரங்குத்தனத்திலிருந்து விடுவிக்கின்றோம். தந்தை குழந்தைகளாகிய நமக்கு உலக ராஜ்யத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் இப்போது தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் சுய தரிசன சக்கரத்தை சுற்றுகின்றோம். இப்பொழுது நமது கைகள் வைரங்களால் நிறைந்து கொண்டிருக்கின்றது. தந்தையை நினைவு செய்வதுதான் மிகப்பெரிய லட்சியமாகும். சத்குரு ஆனவர் ஒரே ஒருவரே. ஆகவே நமக்கு இப்போது சத்குரு கிடைத்திருக்கின்றார். அவர் சத்திய தந்தையாகவும் இருக்கின்றார், சத்தியமான ஆசிரியராகவும் இருக்கின்றார். நாம் இங்கிருந்து மிகவும் நல்ல முறையில் புத்துணர்வு அடைந்து கொண்டிருக்கின்றோம். தந்தை நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார். நாம் இப்போது சிவாலயம் வைசியாலயத்தை அறிந்துவிட்டோம். நாம் இப்போது நம் மீதே கருணை காட்டுகின்றோம்.
ஏழைகளாகிய நாம் தான் மிகுந்த உயர்ந்த பதவியை அடைகின்றோம். இது சங்கமயுகமாகும். நாம் குரங்கிலிருந்து பூஜைக்கு உரியவர்களாக ஆகின்றோம். நாம் ஞானத்தை நல்ல முறையில் தாரணை செய்து உலக மகாராணியாக ஆகின்றோம். தந்தை நமக்கு உலக ராஜ்யத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். தந்தை ஏழை பங்காளனாக இருக்கின்றார். பிடியளவு கொண்டைக்கடலையை விட்டுவிட்டு தந்தையிடமிருந்து உலக ராஜ்யத்தை அடைவதற்கான முழு முயற்சியை நாம் செய்கின்றோம். எந்த விஷயத்திற்கும் நாம் பயப்படாமல் இருக்கின்றோம். நாம் பயமற்றவர்களாக ஆகி பந்தனங்களிலிருந்து முக்தி அடைகின்றோம். நமது நேரத்தை உண்மையான வருமானத்தில் வெற்றி உடையதாக நாம் ஆக்குகின்றோம். நாமும் உயர்ந்த செயலை செய்து மற்றவர்களும் நம்மை பார்த்து உயர்ந்த செயல் செய்யும் பாக்கியத்தை உயர்த்தி கொள்கின்றோம். இந்த துக்கதாமத்தை மறந்து சிவாலயம், சாந்திதாமம், சுகதாமத்தை நாம் நினைவு செய்கின்றோம். மாயையின் தடைகளை உணர்ந்து அதனிடம் நாம் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்கின்றோம். கீதையின் பாடம் படித்து கற்பிப்பவர் மோகத்தை நீக்கி நினைவு சொரூபமாக ஆகும் ஆத்மா நாம். கடினமெல்லாம் விடுபடுவதற்கு சதா பரமாத்மாவின் அன்பிலேயே மூழ்கியிருக்கக்கூடிய ஆத்மா நாம்.
நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.